இயக்குனர் அட்லியினுடைய காட்டில் இப்போது அடை மழை பெய்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய திரைப்படத்திற்கு அவர் தயாராகிவிட்டார். அல்லு அர்ஜுனோடு அவர் இணைந்து கொடுக்க போகின்ற அந்த திரைப்படம் எப்படி இருக்கும், எப்படி வரப்போகிறது என்று சொல்லி இப்போதே ஒரு பரவலான எதிர்பார்ப்பு மெல்ல மெல்ல அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த திரைப்படத்தில் அல்லு அர்ஜுன் 3 கதாபாத்திரங்களில் நடிக்கப் போகிறார். இது ஒரு வரலாற்று படமாக இருக்க போகிறது. இது ஒரு வேறு விதமான திரைப்படமாக இருக்கலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் என்று சொல்லி பல கதைகள் வந்து கொண்டிருந்தாலும் நாளுக்கு நாள் இந்த திரைப்படம் பற்றிய செய்திகள் வருகின்ற போது அந்த பட்ஜெட்டை தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கான அறிவிப்பு ஆரம்பத்திலே வந்தபோது 800 கோடி, இந்திய மதிப்பிலே 800 கோடி பட்ஜெட்டிலே இந்த திரைப்படம் தயாரிக்கப்படுகிறது என்று சொல்லித்தான் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற போது அந்த எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க கூடுமோ என்று சொல்லியும் நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த செய்திகளே பெரிய செய்தியாக இருக்க, இப்போது இன்று வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியும் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. இது உண்மைதானா அல்லது வாயால் வடை சூட ஆரம்பித்திருக்கிறார்களா என்று சொல்லி தெரியாது. ஹாலிவுட் நடிகர் will Smith இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கப் போகிறார். அவரிடம் இப்போது பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது என்று சொல்லியும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று சொல்லி தெரியாது. ஆனால் அட்லியை சாதாரணமாக சொல்ல முடியாது. நாங்கள் கொஞ்சம் முயற்சி செய்து பார்ப்போம். பேன் இண்டியா படம் தானே, ஆகவே பேன் இண்டியாவெல்லாம் தாண்டி உலக அளவில் கவனம் பெற வேண்டும் என்றால் வில் ஸ்மித்தை கொண்டு வந்தால் அது சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி அவர் யோசித்தாரோ தெரியாது. ஒருவேளை இது நடந்தாலும் நடக்கலாம் என்று சொல்லித்தான் இப்போதைக்கு பேசிக் கொள்கிறார்கள்.